நெடுந்தீவு மற்றும் கச்சத்தீவை ஒன்றிணைக்கும் வகையிலான சுற்றுலா மேம்பாட்டு திட்டத்தின் சாத்தியப்பாடுகள் தொடர்பில் ஆராயப்படுவதாக கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியுடன் கச்சத்தீவுக்கான கண்காணிப்பு பயணத்தின் போது இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக அமைச்சின் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்கள் எதிர்நோக்கும் சவால்கள் மற்றும் கச்சத்தீவில் முன்னெடுக்கப்பட வேண்டிய திட்டங்கள் கடற்படையினரால் இதன்போது அமைச்சுக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்குரிய பல்வேறு திட்டங்களும் இதன்போது ஆராயப்பட்டதாக கடற்றொழில் அமைச்சு தெரிவித்தது. நெடுந்தீவுக்கு சுற்றுலா பயணிகள் வருகை தரும் நிலையில் அதனை கச்சத்தீவு வரை விரிவுபடுத்துவதற்கான திட்டமும் உள்ளதாக அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை தமிழக ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியில் கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமான தீவு என்பதை பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் சுட்டிக்காட்டினார்.
இந்த கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு ஒரு சொந்தமான தீவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இலங்கை இந்தியா கடல் சாரியல் சட்டத்தினூடாக இலங்கைக்கு உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்ட ஒரு தீவு. அர இந்த அரசியல் சூழலே பல்வேறுபட்டவர்கள் அல்லது அரசியல் கட்சிகள் இந்த கச்சத்தீவை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த உலகத்திற்கும் மக்களுக்கும் தெரியும் கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சொந்தமான ஒரு தீவு தீவு என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
கச்சத்தீவு தொடர்பில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அவசியம் இல்லை எனவும் அது இலங்கைக்கு சொந்தமான பூமி எனவும் அமைச்சரவை பேச்சாளர் இன்று வலியுறுத்தினார்.
නෑ, ජනාධිපතිතුමා දැන් අපි අපේ ආණ්ඩුව පත් වුණාට පස්සේදී
எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் வடமாகாணத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள பல அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பிப்பதற்காக ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு சென்றார். எதிர்வரும் நாட்களில் நாடு முழுவதும் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்களிலும் அவர் பங்கேற்பார். எனவே ஜனாதிபதி கச்சத்தீவுக்கு செல்வதில் எவ்வித விசேடமும் இல்லை. தென்னிந்திய அரசியல்வாதிகளும் அரசியல் குழுக்களும் தேர்தலை இலக்கு வைத்து கச்சத்தீவு தொடர்பிலோ வடமாகாண பிரச்சினைகள் தொடர்பில் தினமும் கருத்துக்களை முன்வைப்பார்கள். கச்சத்தீவு தொடர்பில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு எதுவும் இல்லை. அது எமக்கு சொந்தமான பூமி. அங்கு அபிவிருத்தி இலக்காக கொண்டு சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பில் அதிக கவனம் செலுத்தியுள்ளோம். எனவே யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தில் கச்சத்தீவுக்கு சென்றமை பெருமதியானது என நினைக்கின்றேன்.
යාපනයට ගියපු එකේ කච්චතිව ගිහිල්ලා එන එක වටිනවා කියලා මම හිතන්නේ.